வணக்கம் வணக்கம், நான் உங்கள் எவரெஸ்ட். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த ஒரு 3 மணி நேரமாகவே இந்த பரபரப்பான செய்தி தான் இந்த தேசம் முழுவதும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலம் மாண்டியான்ற ஒரு பகுதியில் அனிதா மனோஜ் அப்படின்ற தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. 3 வயது பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை வீட்டை விட்டு வெளியில் விளையாடி இருக்கிறப்ப நாய் கடிச்சிருச்சு. ஒரு குழந்தைக்கு நாய் கடிச்ச உடனே தாய் தந்தை என்ன பண்ணுவாங்க? பைக்கை எடுத்துன்னு உடனே மருத்துவமனைக்கு தான் போவாங்க. அந்த இடத்துல வந்து குழந்தைய பார்ப்பாங்களா இல்லை ஹெல்மெட் போடணும்னு நினைப்பாங்களா? ஐயோ தான் குழந்தைக்கு நாய் கடிச்சிருச்சு, அந்த குழந்தைய தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படி தான் நினைப்பாங்க. பெத்த புள்ளைய ஹெல்மெட்டு அந்த அந்த நேரத்தில் ஹெல்மெட்டு தலையில் போகணும் என்னமா தோணும்? அதன் பிறகு அந்த குழந்தையை கூட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க. ஐயோ அந்த தன்னுடைய பிள்ளைக்கு நாய் கடிச்சிருச்சு, இந்த மருத்துவமனைக்கு கூட்டு போகிறாங்க. அந்த மருத்துவமனைக்கு போகிற வழியில் மாண்டியான்ற பகுதியில் போக்குவரத்து காவலருக்கு பார்த்தீங்கன்னா வாகன சோதனை பண்ணுறாங்க. ஹெல்மெட் போடலன்னு வண்டி நிறுத்திடுறாங்க. அந்த தம்பதிகள் அனிதா மனோஜ் 2 பேரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து நாய் கடிச்சிருச்சுங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், எதனா குழந்தைக்கு எதனா ஆகிடும், எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு பதட்ட நிலையோடு என்ன பண்ணுறாங்க, கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ஏன் போடலை, ஹெல்மெட் ஏன் போடலை, திரும்ப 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 ஏதோ கொலை பண்ண மாதிரி ஹெல்மெட் ஏன் போடலை, ஹெல்மெட் இப்போ ஏன் போடலன்ற அவங்கள மருத்துவமனைக்கு செல்லையே விடலை. இப்போ அந்த இடத்துல காவல்துறைக்கு பதில் சொல்ல மனநிலை இருக்குமா அவங்களுக்கு? தான் பிள்ளைக்கு நாய் கடிச்சிருச்சே, தான் பிள்ளையை காப்பாற்றணும் எண்ணம் தான் தோணும். அதன் பிறகு போலீஸார் போலீஸார் வந்து விடுற மாதிரி தெரியுன்றதால வண்டி எடுத்துன்னு புறப்படுறாங்க. அந்த காவல்துறை என்ன பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பிடிச்சி இழுத்துருது. இழுத்ததெல்லாம் அந்த அந்த பைக்கிலிருந்து அந்த பெண் குழந்தை தவறி கீழே விழுந்து இறந்து போயிடுது. நான் கேட்குறேன், நான் ஒவ்வொரு இந்த தமிழக காவல்துறை சாரி கர்நாடகா காவல்துறை பற்றி மட்டும் கேட்கல, ஒட்டுமொத்த இந்திய காவல்துறையும் கேட்குறேன். ஹெல்மெட்டு போடணும் போடான்றது என் விருப்பம், ஆனால் அது சட்டம், போடணுன்றது சட்டம் அப்படின்னு பார்த்தா இங்கே ஒவ்வொருத்தரும் சட்டப்படி நடக்கிறானா? ஒவ்வொருத்தரும் சட்டப்படி நடக்கிறானான்னு கேட்குறேன். லஞ்சம் வாங்குறது சட்டப்படி குற்றம் தான். மக்களுக்கு பணி செய்யணும், ஒவ்வொரு துறை ரீதியான வந்து ஒவ்வொரு சட்டம் இருக்குது, அது யாருன்னா மதிக்கிறானா? ஹெல்மெட்டு நான் போட்டுன்னு போகிறேன்னா ஒன்று நீங்கள் அவேர்னஸ் ஏற்படுத்தலாம், அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுறலாம். அதாவது சட்டன்றதை சட்டமாக இறுக்கி பிடிக்கக்கூடாது. ஒரு மரபுன்னா அந்த மரபை மாற்றி அமைக்கணும். இப்போ அந்த குழந்தைய வந்து காவல்துறை அந்த அந்த இறந்து போச்சு குழந்தை, அந்த குழந்தை உயிரை உங்களால் கொடுக்க முடியுமா? சொல்லுங்களா பார்ப்போம். கர்நாடகா காவல்துறையை, கர்நாடகா போக்குவரத்து காவல்துறையை அந்த இறந்து போன குழந்தை உயிரை உங்களால் கொடுக்க முடியுமா? ஒருத்தவன் ஒரு குழந்தை விளையாடி இருக்குது வெளியில, நாய் கடிச்சிருச்சு. அடுத்தது உடனே என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்கு நாய் கடிச்ச உடனே அந்த குழந்தைய மருத்துவமனைக்கு கூட்டின்னு போறதுக்கு மனநிலை மட்டும் தான் பெத்தவங்களுக்கு இருக்குமே தவிர ஹெல்மெட் போடலையா, லைசன்ஸ் இல்லையா, ஆர்சி புக் இல்லையா செக் பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் தவறு. அதாவது எந்தெந்த இடத்துல சட்டத்தை பயன்படுத்தணுமோ அந்தந்த இடத்துல சட்டத்தை பயன்படுத்தணும். ஹெல்மெட்டு போடாதது ஒரு பெரிய குத்தமா? ஹெல்மெட் போடாதது பெரிய குத்தமா? உண்மையாகவே தமிழக அரசு இதை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் உடனடியாக அந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும்